Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிரால இந்த ரெண்டு டிஷ் சிம்பிளான ரெசிபி. அவங்கள பொறுத்த மட்டும் இது சப்பாத்தி, பரோட்டா, அவங்க டின்னருக்கோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ சாப்பிட்றதுக்கு அவங்க செய்யக்கூடியது. நான் இந்த டிஷ்ஷை தேர்ந்தெடுத்துக்கான காரணம், ஹஸ்பண்டோட வேலைக்கு போகிறீங்க, சாயந்தரம் ஆஃபீஸில் வந்ததுக்கப்புறம் பெருசாக சமைக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் வந்து பரோட்டா சப்பாத்திலாம் மார்க்கெட்டில் அவைலபிள், வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சைட் டிஷ் நான் ரெண்டு டிஷ்ஷு செஞ்சு காட்டுறேன். ரெண்டுமே 10 நிமிஷத்தில் செஞ்சிட முடியும். இந்த காய் வெட்டுற நேரம் மட்டும்தான். அதுக்கு மட்டும் நீங்கள் ஸ்பேர் பண்ணி செஞ்சிட்டீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஜூலியன்ஸாக கட் பண்ண காய்கறி அவைலபிள் மார்க்கெட்லேயே கிடைக்குது, நீங்கள் பேக்கெட்டாகவே வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அதே நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு சமைக்காமல் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான டிஷ்ஷு, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இடத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ரெண்டு குடமிளகா, அவங்கள பொறுத்த மட்டும் ஷிம்லா மிர்ச்சி. இதை வந்து ஷிம்லா மிர்ச்சி தைக்கி சப்ஜின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சிம்லா மிர்ச்சின்றது இந்த குடமிளகா. நான் ரெண்டு குடமிளகாய் இந்த மாதிரி ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கேரட், பேபி கேரட் இந்த மாதிரி ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை இதே மாதிரி ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன். இதுதான் வேலை. இது பண்ணிட்டீங்கன்னா மற்றபடி பெருசாக cooking ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணலாம், ஒரு போல் எடுத்துக்கிறேன். இந்த போலில் முதல்ல வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு பிரித்து விட்ருங்க. எப்படி ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்க வெங்காயத்தை. இந்த மாதிரி கட் பண்ணுறது தான் இது. இந்த வெங்காயத்தை கூடவே இந்த கேரட், ஜூலியன்ஸாக கட் பண்ண கேரட், அது கூடவே இந்த ரெண்டு சிம்லா மிர்ச்சி, குடமிளகா. நீங்கள் வேணும்னா சகப்பு, மஞ்சள், ரெட்டு கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எங்கிட்ட வெறும் ஆற்றுல வந்து இருந்தது வெறும் இந்த குடமிளகா தான், பச்சை குடமிளகா தான் இருந்தது. அதனால் அந்த பச்சை குடமிளகா சேர்த்துருக்கேன். போட்டாச்சா? 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நார்மல் நம்மளோட காரப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருப்பேன். சின்னதாக ஒரு டீஸ்பூனில் காரப்பொடி போட்டிருப்பேன். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி, கசூரி மேத்தி நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரோஸ்டட் ஜீரா பவுடர் சும்மா அரை ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு பிஞ்ச்.
ட்ரை மேங்கோ பவுடர் சும்மா ஒரு பிஞ்ச். சப்போஸ் உங்கள் நீங்கள் இதில் வந்து தயிர் சேர்த்து செய்ய போகிறோம். உங்களோட தயிர் புளிப்பாக இருந்தால் இந்த மேங்கோ பவுடர் அவாய்ட் பண்ணு. என்னோட தயிர் புளிப்பு இல்லை, அதனால சேர்த்துக்கிறேன். ஃபாரின்லேருந்து பார்க்குறவங்க டெஃபினட்டாக ட்ரை மேங்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த புளிப்பு தன்மை தேவை கொஞ்சம். இதில் ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையில் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. நான் கை முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பிசையும் போதே அந்த அரோமா, அந்த பவுடர்லாம் போட்டது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். சும்மா பெருசாக போட்டு மண்டையை போட்டு உடச்சுலாம் பண்ணிட்டு இருக்காம சிம்பிளான ரெசிபி. kitchen இல் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். அதே நேரத்தில் டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் விட்ருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். மகாராஷ்டிரன் குசினில் வந்து ரா மேங்கோ தீச்சான்னு ஒன்று பண்ணுவாங்க. சிம்பிளான ரெசிபி, சப்பாத்தி பூரி கூட துடன் சாப்பிட்றது. ரெண்டாவது டிஷ் வாங்க, அதை எப்படி செலக்ட் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். நான் ஒரு 4-5 பூண்டை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய், இது கூடவே இது வறுத்த வேர்க்கடலை. பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகாயில் நல்லா இந்த மாதிரி டார்க் ஸ்பாட் வரணும், அந்த மாதிரி cook பண்ணுங்க. இப்போது நல்லா நான் பச்சை மிளகாயை இந்த மாதிரி டார்க் ஸ்பாட் வர வரைக்கும் வதக்கியாச்சு. இப்போ டைரெக்டாக இதை எடுத்து ஒரு இடிகல்ல போட்டுருங்க, இடிக்கிறதுல போட்டுருங்க. போட்டுன்ட்டு இது கூடவே இதை மெதுவாக இப்படி இடிங்க. இடிச்சிங்கன்னா நல்லா வறுபட்டது தான், டக்கு டக்குன்னு இடிச்சிடும். இது கூடவே கொத்தமல்லி, மாங்காய் இது இதில் போட்டு இடிங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் போட்டுட்டு எல்லாத்தையுமா சேர்த்து இந்த மாதிரி அடிச்சுப்போம்.
நான் இடிச்சுட்டு ஃபைனலாக காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம அந்த குடமிளகா பண்ணுறதுக்கு ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். 1 2 ஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய். எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்தேன். ஒரு 3 பூண்டை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். இது கொஞ்சம் இந்த பூண்டும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுத்து நம்ம இந்த கேரட்டு குடமிளகா எல்லாம் மசாலா போட்டு கலக்கி வச்சோம்ல, அப்படியே சேர்த்துருக்கேன். இதுலேயே வறுத்து பொடி பண்ண வேர்க்கடலை, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு. இது நம்ம ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கோம். ரொம்ப பெருசாக வேகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் 80% வெந்தா போகிற அந்த கிரன்ச்சினஸ் இருக்கணும். அப்போதான் அந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டியே. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. அந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் cook பண்ணுங்க, அவ்வளோதான். Maximum 5 to 7 minutes. இப்போது நம்மளோட காயெல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக வெந்திருக்கு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஒரு 4 ஸ்பூன் தயிரை நல்லா க்ரீமியாக பீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீட் பண்ண தயிரை விடுங்க. தயிரை விட்டுட்டு இதை கலங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தயிர் சேருங்க. நம்மளோட குடமிளகாயும் கேரட்டையும் வச்சு செஞ்ச ஒரு இன்ஸ்டன்ட் சப்ஜி சப்பாத்தி பூரிக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃபினிஷ் பண்ணும்போது கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இதில் விருப்பப்படுறவங்க ஒரு சொட்டு மேலே தேன் விட்டு சாப்பிடுங்க, இன்னும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸ்வீட்னஸ் பிடிக்கும்னு ஆசைப்படுறவங்க இதே டிஷ்ஷு இந்த ஒரு போல் இப்படி எடுத்தீங்கன்னா அந்த எடுத்த இந்த போலில் ஒரு ஸ்பூன் ஒரு ட்ராப் தேன், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போது பொறுமையாக இந்த இடிச்சது, சப்போஸ் உங்ககிட்ட இந்த இடிக்கல் இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம்.
ரா மேங்கோ தேஜா அட்டகாசமாக தயார். ரெண்டு டிஷ்ஷு 10 நிமிஷம்தான். பெருசாக kitchen இல் வேலையே கிடையாது. நம்மளுடைய ரா மேங்கோ தேஜாவும் சிம்லா மிர்ச்சி குடமிளகாய் வச்ச ஒரு தயிர் போட்டு செஞ்ச ஒரு சப்ஜி ரெண்டுமே சப்பாத்தி பூரிக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு நாள் செஞ்சு பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எந்த மாதிரி இங்கிலீஷ் food எப்படி செஞ்சணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸசைஸ் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் பிகினர்ஸ் இன்க்ரீடியன்ஸ் பார்த்து சமைக்கிறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.